श्रीनाथयोगिवर यामुनसूरी पूर्वं श्रीशैलपूर्णकुरुकेशविलासिमद्यं श्रीमत्कुमारगुरुमुख्यविभूषिताग्रं श्रीतातयार्यगुरुवंशम् अहं प्रपद्ये।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Mahad Vamsam தொடரிலே இன்று நாம் பார்க்க இருக்கும் விஷயம் பெரியோர்களின் வாக்கு பலிக்கும் என்பது. மகான்கள் எப்போவுமே ஓயாமல் வேத மந்திரங்கள் சொல்லிக் கொண்டிருப்பவர்கள், வேதாந்த காலக்ஷேபம் சொல்லிக் கொண்டிருப்பவர்கள், பகவானை வாக்கினால் ஸ்தோத்திரங்கள் மூலமாக சொல்லிக் கொண்டிருப்பவர்கள். அவர்கள் வாயால் ஏதாவது வார்த்தை வந்தால் அது அப்படியே பலிக்கும். அதனால தான் அவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறோம். நீ நன்னா இரு, நன்னா படி அப்படின்லாம் சொன்னால் அது பலிக்கும் என்பதாக. இதுக்கு ஒரு அழகான சம்பவம் ஒன்று பார்க்கலாம். ஸ்ரீமத் ஐயா குமார தாத்த தேசிகன் நாவல்பாக்கத்தில் கூட்டஸ்தராக எழுந்தள்ளியிருந்தவர். அவர் ஒரு சமயம் நாவல்பாக்கம் குளத்தில் மாத்தியான்மிக ஸ்நானத்துக்காக எழுந்துள்ளினார். நல்ல வெயில் காலம், மத்தியான வேளை, கால் தரை சுடும் அப்படிப்பட்ட ஒரு காலம். அங்கே குளத்தில் மாத்தியானிக ஸ்நானத்துக்கு எழுந்துள்ளும்போது வழியில் யாரோ ஒருத்தன் கீழ் விழுந்து கிடக்கிறான். வெயிலில் அவனால் நடக்கக்கூட முடியல, நிழலும் இல்லை பக்கத்தில். வெயிலில் வாட்டின்னு தரையில் வந்து என்ன பண்ணுறதுன்னு செய்யாமல் கிடக்கிற மாதிரி கிடக்கிறான். இவர் பார்க்குறார். ஆனால் அவன் பக்கத்தில் ஒரு சர்ப்பம் ஒன்று இருக்குது. பசி வேறு போல இருக்கு அவனுக்கு. சர்ப்பம் இருக்குது, படம் எடுத்துன்னு இருக்கு. அதையெல்லாம் பார்க்குறார். உடனே போய் குளத்திலிருந்து ஜலம் கொண்டு வந்து அவன் முகத்தில் தெளித்து, என்னப்பா என்ன விஷயம் அப்படின்னு கேட்டார். பக்கத்து கிராமத்துலேருந்து வந்திருக்கேன், ஒரு கிரகத்தில் எத்தனையோ பிரச்சனைகள்லாம் இருக்குது, வீட்டை விட்டுட்டு வந்துட்டேன், எங்கே போகிறதுன்னு தெரியல, ஆகாரம் சாப்பிடல, வெயில் வேறு, அதான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன் அப்படின்னா. அவர் அவனுக்கு தீர்த்தம் எல்லாம் தெளித்து மயக்கத்தை தெளிவிச்சு அப்புறம் கூட்டுன்னு போனார். மெதுவாக இவர் அனுஷ்டானத்தை முடிச்சுன்னு அவனுக்கு ஆகாரத்தை எல்லாம் கொடுத்தார்.
அவன் விஷயத்தை எல்லாம் கேட்டுண்டார். அவன் வந்து, நீங்கள் பெரியவங்க மகாங்க, உங்கள் சிஷ்யன் மாதிரி நான் முன்னாடியே அவர்கிட்ட சிஷ்யனாக இருந்திருக்கான் போல இருக்கு, ஏதோ சிலதெல்லாம் சொன்னான். அவர் அவனை பார்த்தார். ஏப்பா உன் முகத்தில் பார்த்தா ராஜகலை மாதிரி இருக்குப்பா அப்படின்னார். அவன் நம்பலை. உன்னை ஜாதகம் பார்த்தான். நீ பிறந்த நாள் சொல்லு, என்னைக்கு பிறந்த, என்ன சமயம், அதெல்லாம் கேட்டார். கேட்டு சொன்னார், உனக்கு ராஜயோகம் இருக்குது, நீ நான் சொல்கிறத கேட்பியா அப்படின்னு கேட்டார். நீங்கள் எதை சொன்னாலும் கேட்குறேன் அப்படின்னா. நீ இங்கிருந்து கிளம்பி தஞ்சாவூர் பக்கம் போ, தெற்கு பக்கம் போ, தெற்கு பக்கத்தில் உனக்கு ராஜயோகம் இருக்குது, நீ அங்கே போனேன்னா உனக்கு பெரிய யோகம் கிடைக்கும் அப்படின்னார். சரின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறத நம்பி இவன் நேராக தஞ்சாவூர் பக்கம் போனான். அங்கே அப்போ தான் அரண்மனையில் அடுத்த ராஜா யாருன்னு தெரியாமல் அல்லாடின்னு இருக்கான். அதான் அந்த காலத்தில் இந்த விஜயநகர ராஜ்யத்தினுடைய கீழே சிற்றரசர்களாக அவளாக இருந்த காலம், கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருஷம் முன்னாடி இது. அப்போ அந்த அந்த சம்ஸ்தானம் தஞ்சாவூர் சம்ஸ்தானத்தில் ராஜாவா யாருங்கிறது கிடையாது, வாரிசு இல்லாமல் அல்லாடின்னு இருக்கா. யானை கையில் பூமாலையை கொடுத்து யானை யார் கழுத்தில் மாலை போடுறதோ அவள் ராஜா, இப்படியெல்லாம் சில வழக்கங்கள்லாம் உண்டு. இவன் கழுத்தில் மாலையை போட்டுது யானை. அதுக்கப்புறம் அரண்மனையில் ஒன்று ரெண்டு போட்டியெல்லாம் நடந்தது. இவன் அதெல்லாம் சுலபமாக ஜெயிச்சுட்டான். நன்னா புத்திசாலித்தனம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நிரூபணமாச்சு. உடனே அவனை நீ தான் அடுத்த ராஜா. இந்த ராஜாங்கிறது கிட்டத்தட்ட கவர்னர் மாதிரி இது. அதான் இந்த விஜயநகரத்து ராஜா இருக்கணும் இல்லையோ, அவர் கீழே இவன் இங்கே ராஜாவாக இருக்கணும், அவருக்கு கப்பம் கட்டணும், அந்த மாதிரி கணக்கு இது. நீ தான் ராஜா இந்த தேசத்துக்கு அப்படின்னு சொன்னான். அவனுக்கு ராஜானா ராஜபோகங்கள், அரண்மனைகள், அவன் கீழே தான் இந்த ஆட்சி மொத்தமும். அந்த காலம் நமக்கு தெரியும், இப்போ மாதிரி கிடையாது. அந்த விஜயநகரத்து ராஜாவுக்கு வருஷம் ஒரு தடவை இவன் போனால் போகிறோம், இவன் தான் இங்கே இவன் வச்சது தான் சட்டம், இவனை யாரும் எதுவும் கேட்க முடியாது, அப்படிப்பட்ட ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவனை ராஜாவாக்கினார்கள். அவன் ஆன உடனே செய்த முதல் காரியம், நேர நாவல்பாக்கத்தில் போய் அந்த ஆச்சாரியன் அவர் ஐயா குமார தாத்த தேசிகன் அவரை நீங்கள் வந்து தஞ்சாவூர் எழுந்தருளணும்னு பிரார்த்திச்சான். அவர் நான் எதுக்குப்பா இங்கெல்லாம் வரப்போகிறேன், நான் நாவல்பாக்கத்தில் இருந்துட்டுருக்கேன், நாங்களாம் என்ன பண்ணுவோம், அக்னிஹோத்திரம் பண்ணுவோம், யாகம் பண்ணுவோம், நான் இங்கே இருந்துட்டுருக்கேன் அப்படின்னார். அவன் சொன்னான், நீங்கள் என்ன காரியம் பண்ணுறீங்களோ அதுக்கு மொத்த சகாயமும் நான் பண்ணுறேன், அக்னிஹோத்திரம் பண்ணுங்கோ, யாகம் பண்ணுங்கோ, எது பண்ணாலும் நான் சகாயம் பண்ணுறேன், ஆனால் நீங்கள் அங்கே வந்து இருக்கணும், என் ராஜ்யத்துக்கு பெருமை சேர்க்கணும், நீங்கள் இருந்தால் தான் என் ராஜ்யம் நல்லா இருக்கும் அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு அவரை அவர் வந்தார். அவரை ராஜகுரு ஆக்கினா பல்லக்கிலே போகும்படியாக. அந்த ராஜாவுனுடைய சகாயத்தினால அவர் பல யாகங்கள் பண்ணார். அதாவது சதக்ரதுன்னு பெயர். அநேக யாகங்கள், சக்ரிச்சித்திய பௌண்டரீக சர்வபிருஷ்ட விஸ்வஜித் துவாதசாக வாஜபேய சர்வதோ முகாதிபி அநேக யாகங்கள் பண்ணார்.
அந்த பவுண்டரீகம் அதை பண்ணி தான் பவுண்டரீகபுரம் அப்படிங்கிற அக்ரஹாரத்தை நிர்மாணம் பண்ணார். மாதிரி நிறையா இருக்குது, இன்னும் கூட கல்வெட்டுகள்லாம் இருக்குது. அந்த ராஜாவுடைய சகாயத்தினால பல கோயில்களில் திருப்பணியெல்லாம் பண்ணார். திருக்குடந்தை அமுதன் சந்நிதி, மன்னார்குடி சந்நிதி, இந்த மாதிரி பல சந்நிதியில் திருப்பணிகள் எல்லாம் இவர் பண்ணி வச்சார். நல்லதுக்கு அந்த ராஜாவுடைய திரவியம் செலவிடும்படியாக இவர் ஏற்பாடுகள்லாம் பண்ணார். இவர் தஞ்சாவூரில் வினாட்டங்கரை அந்த பக்கம் எழுந்தள்ளியிருந்தார், கிராமத்தில் தான் எழுந்தள்ளியிருந்தார். அவரை ராஜகுரு வாக்கினான். அதுக்கப்புறம் அந்த ராஜாக்கப்புறம் அப்புறம் ரெண்டு ராஜாக்கள், மூணு ராஜாக்களுக்கு ராஜகுருவாக இவர் இருந்தார். இவருடைய திருநட்சத்திரத்தை அவன் விசேஷமாக கொண்டாடினான் வைகாசி ரோஹிணியில் அப்படின்லாம் இருக்குது. வைகாசி ரோஹிணிக்கு விசேஷ திருநட்சத்திர உற்சவம் அமுதன் சந்நிதியில் நடக்கிறது. ஏன்னா அங்கே எழுந்தள்ளி இருக்கார், நாவல்பாக்கத்துலேயும் நடக்கிறது. ஆனால் இவர் எழுந்தள்ளி இருக்கும்போது ராஜமரியாதையோடு கூட அதெல்லாம் நடத்தி வச்சானாம் அவன் அப்படின்னு இதுக்கான கல்வெட்டுகள் எல்லாமே இப்போவும் இருக்கின்றன. ஆக மகான்கள் சொன்னது வாழ்விலே பலிக்கும் அப்படிங்கிறது தெரியும்படியாக இது நடந்திருக்கு. ஸ்ரீமதே வரத தாத்தாரிய மகாதேசிகாய நமஹ.